வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே நாங்கூரில் மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம் செய்யும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நாங்கூர் கிராமத்தில் ஏழு கோயில் ஆதீனத்திற்கு உட்பட்ட வன் புருஷோத்தமன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் மணவாள மாமுனிகள் தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இவரது பிறந்தநாள் உற்சவம் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். விழாவை ஒட்டி இன்று நாங்கூர் வன் புருஷோத்தமன் கோயிலிருந்து மணவாள மாமுனிகள் சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்டு நாங்கூர் பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாள், வைகுந்த விண்ணகரம், கீழச்சாலை மாதவ பெருமாள், காவலம்பாடி கண்ணன் பெருமாள், திருமேனிக்கூடம் வரதராஜ பெருமாள் ஆகிய கோயில்களுக்கு சென்று மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம் செய்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருநாங்கூரில் வன்புருஷோத்தம பெருமாள் சன்னதியிலிருந்து எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஆச்சாரியர்களில் மணவாள மாமுனி சுவாமி மணவாள மாமுனியுடைய அவதார உற்சவமானது இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐப்பசியில் திருமூலம் அந்த திருநன்னாளிலே அவர் அவதரித்தார். அந்த திருநன்னாளை கொண்டாடும் விதமாக இப்பொழுது இந்த சுவாமியானது வன்புருடோத்தமம், பள்ளிகொண்ட ரங்கநாதர், குடமாடுகுத்தர், வைகுந்த விண்ணகரம், கீழச்சாலை என்கிற திருத்தேவனார் தொகை, திருக்காவளம்பாடி, திருமணிக்கூடம் ஆகிய ஏழு திவ்யதேசங்களிலே மங்களாசாசனம் செய்து இன்றைய நன்னாளிலே மங்களாசாசன வைபவம் மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவிலே பக்த கொடிகளான நீங்கள் அனைவரும் பங்கு பெற்று இறையருள் பெற அன்போடு வேண்டுகிறேன்.